தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் தமிழக அரசியல் களம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்துள்ளது. இத்தனை காலம் எண்ணெயும் நீருமாக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் இப்போது ஒரே மேடையில் கைகோர்க்க தயாராகிவிட்டனர். டெல்லியில் Amit Shah நடத்திய ரகசிய பேச்சுவார்த்தைகள் இன்று ஒரு பிரம்மாண்டமான தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாக வழிவகுத்துள்ளது. இந்த மெகா கூட்டணியின் பின்னணி மற்றும் யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்று சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி Amit Shah இடையிலான சந்திப்பு டெல்லியில் வெற்றிகரமாக முடிந்த அடுத்த நாளிலேயே அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் டெல்லிக்கு அழைக்கப்பட்டார். Amit Shah உடனான சந்திப்பின் போது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் சிதறி கிடக்கும் வாக்குகள் ஒன்று சேர வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு கூட்டணியில் இணைய சம்மதித்தார். கூட்டணி குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை என்றாலும் வரும் ஜனவரி 23ஆம் தேதி மதுராந்தகத்தில் நடைபெறவுள்ள NDA கூட்டணி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் அந்த செய்தியை உறுதிப்படுத்தியுள்ளன. மாநாட்டு திடலில் வைக்கப்பட்டுள்ள வரவேற்பு பதாகைகளில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் Amit Shah படங்களுக்கு இணையாக டிடிவி தினகரனின் புகைப்படமும் இடம்பெற்றுள்ளது. பல ஆண்டுகளாக பிரிந்து கிடந்த இருதரப்பும் இப்போது இணைந்திருப்பது அதிமுக தொண்டர்களிடையே ஒரு புது தெம்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக தலைமையிலான இந்த NDA கூட்டணியில் தொகுதிகள் ஒதுக்கீடு குறித்த கணக்குகள் தற்போது கசிந்துள்ளன. அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு 56 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த 56 தொகுதிகளிலும் பாஜக நேரடியாக போட்டியிடப் போவதில்லை. Amit Shah வின் திட்டப்படி இந்த 56 இடங்களில் இருந்தே டிடிவி தினகரனின் AMMK, AC சண்முகத்தின் புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியன் மற்றும் GK வாசனின் தமாக ஆகிய கட்சிகளுக்கு இடங்கள் பிரித்து வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அதிமுக தனது 160 தொகுதிகளை தக்க வைத்துக் கொள்வதோடு கூட்டணி கட்சிகளையும் பாஜகவை மேனேஜ் செய்து கொள்ளும் ஒரு சுமூகமான சூழல் உருவாகியுள்ளது. ஆரம்பத்தில் டிடிவி தினகரன் இரட்டை இலக்க தொகுதிகளை கேட்டார். ஆனால் Amit Shah தரப்பில் 7 தொகுதிகள் மட்டுமே ஆஃபர் செய்யப்பட்டது. இறுதியில் பேச்சுவார்த்தைகளுக்கு பின் 8 அல்லது 9 தொகுதிகள் வரை ஒதுக்கப்படலாம் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். முக்கியமாக தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு பெரும் சவாலாக டிடிவி தினகரன் இருப்பார் என்பதால் எடப்பாடி பழனிசாமியும் இந்த ஒதுக்கீட்டிற்கு பச்சை கொடி காட்டியுள்ளார். பாமகவை தொடர்ந்து அமமுகவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில் இணைந்திருப்பது 2026 சட்டமன்ற தேர்தலை ஒரு மிக கடுமையான போட்டியாக மாற்றியுள்ளது. OPS இந்த கூட்டணியில் இணைந்தால் அதிமுக குடும்பம் முழுமையாக ஒன்று சேர்ந்துவிடும். ஜனவரி 23 மதுராந்தகம் மாநாட்டில் டிடிவி தினகரன் மேடையேறும் போது தமிழக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும். இந்த மெகா கூட்டணி திமுகவின் வெற்றியை தடுக்குமா அல்லது விஜயின் வருகை இவர்களின் வாக்குகளை பிரிக்குமா என்பதுதான் இப்போதைய மர்மம். தினகரனின் சேர்ப்பு என்பது குறைந்தது 20 தொகுதிகளில் NDA கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தியுள்ளன. சென்ற முறை திமுக பல தொகுதிகளில் எளிதாக வெற்றி பெறுவதற்கு தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனியாக நின்றது முக்கிய காரணமாக அமைந்தது. ஆனால் இந்த முறை அந்த வாய்ப்பை கூட திமுகவுக்கு தரக்கூடாது என்ற முடிவில்தான் நேரடியாக Amit Shah வை இறங்கி கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இதனால் ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூடாரம் சற்றே கலக்கத்தில்தான் இருக்கிறது.